ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த திங்கட்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. நேற்றைய தினத்திலே சபையில காலை ஆராதனையும் மாலை துதி ஆராதனையும் சகலும் மிகுந்த மகிழ்ச்சியோடு நடைபெற கர்த்தர் உதவி செய்தார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நாம் கேள்விப்பட கர்த்தர் உதவி செய்தார். அந்த தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று அறிந்து சந்தோஷப்பட தேவனாகிய கர்த்தர் உதவி செய்தார். வசனத்தை பிரசங்கித்த தேவதாசனுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நாம் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் சொல்லிக் கொள்கிறோம். இந்த நாளிலே ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. ஓ பிரைஸ் காட். என்ன அழகான ஒரு கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருக்கு பயப்படுதல். வேதவசனத்தில் கர்த்தருக்கு பயப்படுதலை குறித்து நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஏற்றதா இருக்கிறது, விதமாய் நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே சாலமோன் சொல்லுகிறான், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. The more you fear the Lord, the greater your life is. வல்லமை உள்ள, சுகமுள்ள, ஆரோக்கியம் உள்ள ஒரு ஜீவனாயிருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை அடைந்தவன், அதாவது கர்த்தருக்கு பயப்படுதலின் நிமித்தமாய் உள்ள அந்த ஜீவனை அடைந்தவன் திருப்தி அடைந்தவனாய் நிலைத்திருப்பான். Praise the Lord. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினால் பெற்றுக்கொள்ளுகிற ஜீவன் எப்படிப்பட்டது என்று கேட்டால், அந்த ஜீவனை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். அப்படிப்பட்டவனை தீமை அணுகாது. Praise the Lord. இந்த காலை வேளையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தால் நிறைந்திருக்க உங்களுக்கும் எனக்கும் தேவனாய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. வேதவசனத்திலே கர்த்தருக்கு பயப்படுதலை குறித்து நிறைய காரியங்கள் சொல்லி இருக்கிறது. இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். என்னவென்று கேட்டால், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. கர்த்தருக்கு பயப்படுதல் இங்க என்னத்தை கொடுக்கிறது என்று கேட்டால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் பரிசுத்த ஆவியின் ஆறுதலை உங்களுக்கு கட்டளையிடும். மாத்திரமல்ல, சபைகளெல்லாம் சமாதானம் பெறுகிறது, சமாதானங்கள் எல்லாம் பக்தி விருத்தி அடைகிறது. இதெல்லாம் எங்கே ஏற்படுகிறது என்று கேட்டால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினாலே. உங்கள் குடும்பத்தில் ஆறுதல் பெருகணுமா? பரிசுத்த ஆவியின் ஆறுதல் பெருகணுமா? உங்கள் குடும்பங்களிலே உங்கள் வீடுகளிலே சமாதானம் உண்டாயிருக்கணுமா? உங்கள் வீடுகளிலே பரிசுத்த ஆவியின் ஆறுதல் உண்டாயிருக்க வேண்டுமா? அப்படியானால் அங்கு என்ன காணப்பட வேண்டும் என்று கேட்டால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினால் என்ன ஏற்படுகிறது? தீமையை விட்டு விலகுகிறோம்.
பாவத்தை விட்டு விலகுகிறோம், பரிசுத்தத்தை நாடுகிறோம், கர்த்தரை நேசிக்க ஆரம்பிக்கிறோம். இவைகள் எல்லாத்தையும் நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்வில் அடுத்த லெவலுக்கு, மென்மேலும் உள்ளதான லெவலுக்கு உயர்த்தி செல்கிறார். எப்பொழுது என்று கேட்டால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நமக்கு சொந்தமாக்கி கொள்ளும் பொழுது. ஸோ இந்த காலை வேளையில திரும்ப அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை அடைந்தவன் அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். நீங்களும் நானும் திருப்தி அடைந்து நிலைத்திருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பயப்படுதல் உங்கள் உள்ளங்களை இந்த நேரத்தில் தானே ஆட்கொள்வதாக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அவரை இன்னொரு புதிய வாரத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தாவே உம்முடைய வசனத்தை எங்களுக்கு நேராக அனுப்பி தந்ததற்காய் நன்றி. இந்த வசனத்தின்படி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினாலே ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் நிறைந்திருக்க நிலைத்திருக்க இயேசுவின் நாமத்தினாலே ஒத்தாசை பண்ணுவீராக. அது நிமித்தமாய் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை பெற்றவன் அதில் நிலைத்திருப்பான் என்றபடி கர்த்தாவே உமது பிள்ளைகளை காத்துக் கொள்ளும்படியாய் நான் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தினால் உள்ள சகல ஆசீர்வாதங்களாலும் உமது ஜனங்களை நிறைத்து காத்துக்கொள்ளும் தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். இன்று முதல் கர்த்தாவே பள்ளிக்கூடத்திற்கு போகிற எங்கள் பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதியும். ஒரு புதிய அரசாங்கம் பெற்றிருக்கிறோம். அந்த அரசாங்கத்தை நீர் ஆசீர்வதிக்கணும். தேசத்தில் கலகமில்லாமல் நாங்கள் வாசம் பண்ண கர்த்தர் அந்த ஆளுகையை உமது நாமத்திற்கு ஏற்ற விதமாய் மாற்றி தருவீராக. சகலவற்றையும் உம்முடைய பாதப்படிகளில் ஒப்புவிக்கிறோம். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் நாங்கள் மகிழ்ந்து கலிகூர்ந்திருக்க கர்த்தர் தொடர்ந்து உதவி செய்யும். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸோ ஒரு முறை கூட அந்த வசனத்தை நான் வாசித்து சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். நீங்கள் இந்த நாள் முழுவதும் திருப்தி அடைந்தவர்களாய் நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வார். God bless you abundantly again and again and again and again. Amen.